ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பரங்குன்றம் திருவருள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமானை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். ஸ்ரீ குரு பாதுகா ஸ்தோத்திரத்தில் இருக்கிற 9 ஸ்லோகங்களில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஸ்லோகத்தை எடுத்துட்டு நம்ம அதுக்கு பொருள் பார்க்கலாம். இப்போ வந்து முதல் ஸ்லோகத்தோட பொருளை வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து இதுக்கு அர்த்தம் சொல்கிறேன். இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் இதை பார்க்குற பெரியவங்க கண்டிப்பாக என்னை திருத்தணும்னு நான் பணிவோடு கேட்டுக்கிறேன். சந்திரனுடைய சுழற்சியை அடிப்படையாக கொண்ட சந்திரமான பஞ்சாங்கத்தின்படி வர்ற ஆடி மாதம் பௌர்ணமியை தான் குரு பூர்ணிமா அப்படின்னு கொண்டாடுறோம். வேதவியாசர் வந்து அவதாரம் செஞ்ச நாள் தான் குரு பூர்ணிமா. மகாவிஷ்ணுவுடைய அம்சம்னு வேதவியாசர் வந்து போற்றப்படுகிறார். அதனால சன்னியாசிகள் வேதவியாசருக்கு பூஜை செஞ்சு சாதுர்மாசிய விரதத்தை ஆரம்பிக்கிறாங்க. இயல்பாகவே ஒரு இடத்துலையுமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே தங்கக்கூடாதுன்னு நியமம் இருக்கிற சன்னியாசிகள் வந்து இந்த சாதுர்மாசிய விரத காலத்தில் மட்டும் ஒரே இடத்துல தங்கி அவங்களுடைய கடமைகளை செய்வாங்க. அந்த ஒரு மழை காலத்தில் மட்டும் சன்னியாசிகள் வந்து தங்களால் சின்ன சின்ன உயிரினங்களுக்கு கூட தீங்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து இந்த சாதுர்மாசிய விரதத்தை கடைப்பிடிக்கிறாங்க. நம்ம இப்போ வந்து குரு பாதுகா ஸ்தோத்திரத்தில் இருக்கிற முதல் ஸ்லோகத்தை இப்போ பார்க்கலாம். அனந்த சம்சார சமுத்திரதார நௌகாயிதாபியாம் குரு பக்திதாபியாம் வைராக்கிய சாம்ராஜ்யத பூஜனாபியாம் நமோ நமக ஸ்ரீ குரு பாதுகாபியாம். அதாவது வந்து முடிவே இல்லாத இந்த சம்சாரமாகிய பெருங்கடலை கடக்க உதவும் ஓடமாக இருப்பது குருவினுடைய பாதுகை. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, குருவினுடைய பாதுகையை வணங்கினாலே போதும், குருவினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அந்த குருவினுடைய பாதுகை என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா, முதல்ல குரு மேலே நமக்கு பக்தியை ஏற்படுத்துது. குரு மேலே நமக்கு பக்தி வரும்போது அது நம்மளை எங்கே கொண்டு போய் விடுது அப்படின்னாக்கா, எல்லா பற்றுகளும் அற்றுப்போன ஒரு நிலையில், அதாவது வைராக்கிய சாம்ராஜ்யம்னு சொல்கிறாங்க. வைராக்கியம்ங்கிறது வந்து சின்ன விஷயம் கிடையாது. எல்லாத்து மேலே இருக்க பற்றுதல்களை விடுறதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. அந்த ஒரு நிலைமைக்கு, அந்த ஒரு பெரிய சாம்ராஜ்யத்துக்குடைய ஆதிக்கத்தில் நம்மளை கொண்டு போய் விடுறது என்ன அப்படின்னாக்கா, நம்ம குரு மேலே வைக்கிற பக்தி. அந்த பக்தினால குரு வந்து நம்மளை வந்து அந்த ஒரு உயர்ந்த நிலையை நம்மளை அடைய செஞ்சு நமக்கு மோட்சம் வரைக்கும் நமக்கு கொண்டு போய் விடுறாரு. அந்த குரு பக்தியை வந்து நமக்குள்ளே ஏற்படுத்துறது எதுன்னா இந்த குருவினுடைய ஒரு உயர்ந்த பாதுகை. ஸ்ரீ ராமராஜ்யத்தை விடவும் ஸ்ரீ ராமருடைய பாதுகைகளுடைய ராஜ்யத்தில் செழிப்பு ஜாஸ்தியாக இருந்ததுன்னு சொல்லப்படுது. அது மாதிரி இந்த குருவினுடைய பாதுகைகளே வந்து நமக்கு குருவினுடைய அனுகிரகத்தை பெற்றுத்தந்து நமக்கு மிக உயர்ந்த நிலையை வந்து அடைய செய்யுது அப்படிங்கிற ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு ஸ்லோகத்தோட அர்த்தத்தை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.